மகர ராசிக்கு 12க்கும் 3க்கும் உடைய குரு பகவான் 6ல் போய் மறைகிறார். 12க்கு உடையவன் 6லையோ 6க்கு உடையவன் 12லையோ மறையிறது மிகப்பெரிய விபரீத ராஜயோகம். அதனால் குரு வந்து 6ல் மறையிறது வந்து உங்களுக்கு வந்து மிக விபரீதமான ராஜயோகத்தை கொடுக்கும். அடுத்து சனி பகவான் ராசிநாதனும் அதே சமயம் தனாதிபதி வந்து 3ஆம் இடத்துல போகிறார். தனாதிபதி 3ஆம் இடத்துல போனால் அந்த முயற்சிக்கு உடைய பணம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன முயற்சியோ, அதாவது அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப திருமணத்துக்கான அதுக்குள்ளே செலவுக்குள்ள பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வீடு கட்டுறதுக்கா, இல்லை கல்விக்கா, இல்லை உயர்கல்வி, இது எதுக்கு நீங்கள் நினச்சி இது பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஏன்னா 2க்கு ராசிநாதன் 2 கூடையவர் 3ஆம் இடத்துல போய் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். குரு பகவான் 6ல் இருந்து 12க்கு 3 கூடிய 6ல் மறையிறது விபரீத ராஜயோகம். ராகு பகவான் வந்து 2ஆம் இடத்துலையும் கேது வந்து 8ஆம் இடத்துல. 2ஆம் இடத்துல இருக்கிறது வந்து திடீர் தன வரவெல்லாம் உண்டு பண்ணும் ராகு இருக்கிறது. ஆனால் கேது 8ல் இருக்கிறது சில தடைகளை ஏற்படுத்தும். இரவு பயணங்களை தவிர்க்க வேணும். கேது வந்து 8ல் இருக்கிறதுனால சில இரவு பயணங்களை தவிர்த்து ஒரு பைக்லேயோ அதுலேயோ போகும்போது முன்னெச்சரிக்கையாக போகணும் அந்த ஒரு வருஷத்துக்கு. மற்றபடி இந்த தமிழ் வருஷ பிறப்பு பாக்கி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது கேதுவை தவிர. அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். குரு வந்து மறைகிறதுனால அவங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். 3ல் வந்து சராசிநாதன் போய் 3ல் இருக்கிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். மகர ராசிக்கு யோகம்.